Andal திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் 27ஆம் பாசுரம். திருமகளாரான ஆண்டாள் திருமாலின் தித்திக்கும் திருநாமங்களை திருப்பாவை கதையை கொண்டு நமக்கு எப்படி கூறுகிறாள் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். 26 பாசுரங்களில் 41 திருநாமத்தை பாடினாள் ஆண்டாள். சிம்மாசனத்திலே வீற்றிருக்கும் எம்பிரானிடத்தில் தாங்கள் செய்யக்கூடிய பாவை நோன்புக்கு என்ன என்ன சாமகிரிகளெல்லாம் வேண்டுமோ அவை அனைத்தையும் அனுகிரகிக்க வேண்டும் என்று கேட்டார்கள் ஆண்டாள் தலைமையிலே பெண்கள். எம்பெருமான் தன்னால் இத்தனை சாமகிரிகளை எப்படி தர முடியும் என்று கேட்க, எம்பெருமானே நீதானே மால், நீதானே ஆலிலையாய், அதனால் உன்னால் முடியாதது தான் என்ன என்று சொல்லி போன பாசுரத்தை முடித்தார்கள். இப்பொழுது இந்த பாசுரத்திலே மீண்டும் அவனை சம்போதனமிட்டு இதே பிரகரணத்திலே அழைக்கிறாள் ஆண்டாள். எந்த திருநாமத்தை கொண்டு சம்போதனமிடுகிறாள்? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று பாடுகிறாள். எம்பெருமானே, நீ எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டியது என்பது மிகவும் முக்கியம். காரணம் என்ன? நீர் சீர் உடைய எம்பெருமான். சீர் என்றால் குணம். எப்பேற்பட்ட குணம் உண்டு உமக்கு? கூடாரை வெல்லக்கூடிய குணம், அதாவது சத்ருக்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு பெரிய குணம் உமக்கு இருக்கிறது. சத்ருக்களை வெல்லும் குணம் என்பது ஆண்டாள் சொன்ன வார்த்தை. அவள் மனதிலே இதற்குள் ஒரு அர்த்தத்தை வைத்து பேசுகிறாள். அவள் மனக்கருத்து என்ன என்று கேட்டால், கூடாரை வெல்லக்கூடிய சீருடைய இந்த எம்பெருமான் கூடியவரிடத்தில் தோக்கவும் செய்வான். கூடியவர் என்றால் ஆசிரிதர்கள். ஆசிரிதர்களிடத்தில் தோப்பான் எம்பெருமான். அந்த தோல்வியை தனக்கு பெரிய ஒரு குணமாய்க் கொள்வானாம். சௌலபியம், சௌசீல்யம் முதலிய குணங்களை காண்பித்து அடியவர்களை ஜெயிக்க வைப்பான். அவனே அவர்களிடத்தில் தோத்தும் போவான். அந்த தோல்வியை கொண்டாடவும் செய்வான். இது எங்கே நடந்தது? பாரத போரிலே பீஷ்மர் ஒரு பிரதிஜையை செய்தார், கண்ணன் ஒரு பிரதிஜையை செய்தான். ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்றான் கண்ணன். உன்னை ஆயுதம் எடுக்கச் செய்வேன் என்றார் பீஷ்மர். கடைசியில் வென்றது யார்? பீஷ்மர் தானே. பீஷ்மருக்காக கண்ணன் எம்பெருமான் ஆயுதத்தை எடுத்து காண்பித்து தோல்வியடைந்தான். தன் பிரதிஜையை கொலைத்துக் கொண்டான். பீஷ்மரை ஜெயிக்க வைத்தான். அப்பேற்பட்ட கூடியவரிடத்தில் தோக்கக்கூடிய சீரை உடையவன் இந்த கோவிந்தன். அப்பேற்பட்ட நீ எங்களுடைய பக்திக்கு இறங்கி இந்த அனுகிரகத்தை செய்தே ஆக வேண்டும். சாமகிரிகளை தான் நான் கொடுத்தேன் என்று சொல்லிவிட்டேனே என்றான் கண்ணன். அதற்கு ஆண்டாள் கூறினாள், சாமகிரிகள் மட்டும் அளித்தால் போராது. இந்த விரதம் பூர்த்தியான பிறகு எங்களுக்கு நாடு புகழும் பரிசளிக்க வேண்டும். சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பு, பாடகம் என்பதையெல்லாம் அளித்து, ஆடையை அளித்து, அதற்கு பின்னே பால் சோறையும் அளிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்தாள் ஆண்டாள். இவ்விடத்தில் கோவிந்தா என்று எம்பெருமானை அழைக்கிறாளே, கோவிந்தன் என்றால் யார்? அன்றைய தினம் கோவர்தன மலையை தூக்கின பொழுது காமதேனு இவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து கோவிந்த திருநாமத்தை சூட்டியது. கோவிந்தன் என்றால் கோக்களை மேய்க்கக்கூடியவன் என்று அர்த்தம், கோக்களுக்கு தலைவன் என்று அர்த்தம். இப்பேற்பட்ட கோவிந்த பட்டாபிஷேகத்தை செய்த காமதேனு உலகத்திலே இருக்கிற எல்லா பாலையும் அவனுக்கே என்று சமர்ப்பித்ததாம் அன்றைய தினம். இதை ஞாபகம் வைத்துக் கொண்டு ஆண்டாள், நீர் அந்த பாலுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பதனால், கோக்களுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பதனால் எங்களுக்கு இந்த பால் சோறையே நாடு புகழும் பரிசாக கொடுக்க வேண்டும். அந்த பால் சோறை நாங்கள் கூடியிருந்து குளிர்ந்து அனுபவிக்க வேண்டும். உன்னுடன் சேர்ந்து, பாகவதர்களுடன் சேர்ந்து உன்னுடைய பெருமையை பாடும்படியாக காமதேனு அன்று அளித்த பாலை போல உனக்கு எப்படி பாலால் அபிஷேகம் செய்து கொண்டே இருந்தாலோ கோவிந்த பட்டாபிஷேக திருநாள் என்று, அதே ரீதியிலே நாங்கள் எல்லோரும் பகவத் அனுபவம் பெருக பெருக கூடியிருந்து குளிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பாசுரத்தை முடிக்கிறாள் ஆண்டாள். கோவிந்த திருநாமமானது 3 முறை வருகிறது, 27, 28 மற்றும் 29ஆம் பாசுரங்களிலே. இப்பாசுரத்திலே கூடாரை வெல்லும் சீருடைய கோவிந்தன், கோவிந்த பட்டாபிஷேகத்தை கண்டருளிய கோவிந்தன் என்கிற பிரகரணத்திலே வருகிறது. அடுத்த பாசுரத்திலே என்ன பிரகரணம் என்பதை நாளைய தினம் பார்க்கலாம்.